பாப்பாவை கண்டா புள்ளைக்கு சந்தோஷமா, புள்ளைய கண்டா வாப்பாக்கு சந்தோஷமா? புள்ள வளர்த்திருக்கிறோம். குழந்தையை வளர்ப்பது, ஆளாக்குவது ஒரு கலை. லைஃப் ஸ்கில், வாழ்வது ஒரு கலை. அந்த கலையிலே மிக திறமையாக அது வெளிப்பட வேண்டும். இன்னைக்கு ஓலவல் முடிஞ்சு வெளியே வாரண்டைக்கு சில ஸ்கூல்ல போலீஸ் வந்து நிக்கிறாங்க, சில ஸ்கூல்ல பிரின்சிபல், SDS, all boys எல்லாம் நிக்கிறாங்க. ஏன்? நன்றியோட படிச்சுட்டு போற ஸ்கூல்ல படுத்திட்டு போற பாடு உஜாலாவை அடிச்சு ஒரு பிள்ளைக்கு அந்த பக்கமான ரோடு போயலாம். இந்த பாடு படுத்திட்டு போறேன்டா. கிண்டர் கார்டன்ல டீச்சரை கண்டா எலும்பி நின்ற புள்ள 16ல என்ன நடந்துகிறது? சகோதரர்களே, சிறிய வயதுல எங்கட கட்டுப்பாட்டுல நாங்க சொன்ன மாதிரி புள்ள செய்யறது யாரும் நினைச்சிடக்கூடாது, நாங்க வளர்த்துட்டோம். 16ல என்ன சொல்றார் மகன்? அருமையானவர்களே, ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சஃபர்ல மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு குழந்தைய பிடிச்சி, சின்ன புள்ள, அந்த புள்ளைய பிடிச்சி கழுத்தை முறிச்சு கொலை செஞ்சாங்க. கதல்த நஃப்ஸன் ஸக்கியா, அப்பாவித்தனமான பாவம் தெரியாத ஒரு பாலகனை கொன்று விட்டீர்களே என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாமை கேட்டு விட்டார்கள். விளக்கம் சொன்னார்கள். அம்மல் குலாம் ஃபகான அபவாஹு முஃமினைனி ஃபகஷீனா அய்யுர்ஹிகஹுமா துக்யானன் வ குஃப்ரா. சின்னத்துல சரியா தான் ஈகிறார், வாப்பக்கு சரியான விருப்பம் தான். ஆனா இவன் பெருத்தான், வாப்பட கண்ணை அல்ல கல்புலிகிற ஈமான கலட்டுவான். அல்லாவின் பக்கம் திரும்புங்கள் குழந்தை வளர்ப்பிலே. ஜீனாவும் தான் பிள்ளைகள், ஃபித்னாவும் தான், ரெண்டும் சொல்லுகிறது குர்ஆன். சகோதரர்களே, சில வேளை பிள்ளைகள் உம்மா அப்பாவை நோயாளியாக்கிட்டுருவாங்க. ஒரு புள்ள சரியானா, வாலிபன் சரியானா, அவனை சரியா வழிகாட்டி இருந்தா அதுல முதல் பெருமை, முதல் சந்தோஷம், முதல் புகழ், முதல் கண்குளிர்ச்சி உம்மக்கும் பாப்பக்கும் தான். இல்ல அடுத்த பக்கம் இருந்தா கண்ணுல பார்வையும் கலண்டு போகும். சில மையத்துட்டுல சொல்லுவாங்க, என்ன பிரச்சனை இவருக்கு? ஒன்றுமில்ல, மகன் படுத்தின பாடு. அல்லாஹ் பாதுகாக்கணும். சகோதரர்களே, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு போய் கிணத்திலே தள்ளிவிட்டு அடுத்த சகோதரர்கள் வந்து சுப்ஹானல்லாஹ் வாப்பட்ட பொய்ய சொன்னாங்க. வஜாஉ பிதமின் கதிப், ஒரு பொய் ரத்தத்தை உடுப்புல படுத்திக் கொண்டு வந்து ஃபஅகலஹு திஅபு, தந்தையே மகனை சகோதரனை ஓநாய் சாப்பிட்டு விட்டது. சுப்ஹானல்லாஹ், நபிக்கு வந்த சோதனையை பாருங்க, பிள்ளைகள் படுத்தின பாட்டை பாருங்க. பாப்பக்கு இந்த வேலையை இந்த பிள்ளைகள் செஞ்சுட்டாங்க. முடிவு என்ன சகோதரர்களே? ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பிள்ளைகளால் வாலிபர்களால் கண் குளிரும் அல்லது கண் பழுதாகும், மானம் பறக்கும் அல்லது மானம் உயரும். லேசான ஒரு சொத்தல்ல நாங்க வீடு கட்டுற மாதிரி ஒரே அடியா கன்செப்ட் கொடுத்து முடிக்கலுமானதல்ல புள்ள வளர்ப்பு. எங்களுக்கு தேவையான கார் எங்களுக்கு இல்லாட்டி வேற நாட்டிலிருந்து இறக்குமதி செஞ்சு இறக்குற மாதிரி இல்லது.
எங்களுக்கு தேவையான உடுப்பு இங்க இல்லாட்டி வெளிநாட்டிலிருந்து எடுக்கிற மாதிரி அல்ல. சகோதரர்களே, பொறுப்பான ஒரு விஷயம், பாரமான ஒரு விஷயம், சோதனையாக மாறாமல் இருக்கணும். கடைசிக்கு அந்த பிள்ளைகள் செயலால பாப்பா அழுது அழுது பார்வையே இல்லாமல் போய். அதனால சகோதரர்களே, அல்லாட்ட நாங்க கேட்கணும், எங்களோட பிள்ளைகளை அல்லாஹ் சரியா வளர்க்கிற ஆற்றல் எங்களுக்கு தான். மிம்பர்ல பேசுறது கூட லேசி, அழகா பேசலாம், ஆனா ஒரு பிள்ளைய வளர்க்கிறது கஷ்டம். இது உண்மை சகோதரர்களே. எந்த துறையிலும் புகழ் பாடலாம், வீட்டுக்குள்ளுகிற புள்ள வீட்டை சில வேளை நரகமா மாற்றிவிடும், நெருப்பு குழியாக மாற்றிவிடும், நெருப்பு குழியாக. சகோதரர்களே, நாங்க என்ன நினைக்கிறோம்? லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தந்தையாக இருந்து எத்தனை உபதேசங்கள் செஞ்சுக்கிறான் பிள்ளையை வளர்க்கறதுக்கு? 4000 உபதேசங்கள் செஞ்சுக்கிறான். இன்னைக்கு தர்பியத்துல் அவுலாத், ஒரு புள்ள சரியாகிறத பத்தி ஃப்ரீ ஹுத்பா 1 மணிக்கு முந்தி முடிக்கணும். எங்க விளங்க? ஒரு புத்தகம் வாசிச்சிருக்கிறோமா குழந்தை வளர்ப்பு சம்பந்தமா? ரசூலுல்லாஹ்வோட வழிகாட்டல் ஈகிதா? யோசிச்சு பாருங்க சகோதரர்களே. உயிருள்ள ஒரு சொத்து அல்லாஹ் தந்துட்டு சொல்றான், அல் அவுலாது ஹிபத்துல்லாஹ், பிள்ளைகள் அல்லாஹ்வினுடைய நன்கொடை, கிஃப்ட். அது எந்த லெவல்ல நிக்கிறாங்க சகோதரர்களே? உள்ள சரியானா உம்மா வாப்பட கண் குளிரும், இல்லண்டா கண் கலங்கும். இன்றைக்கு சமூகத்துல வாலிப வயது 14, 15, 16 என்ன பாடு. அன்னைக்கு ஆஸ்ட்ரோ லெவல் ஒரு பிள்ளைகிட்ட கேட்டா, உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு வாப்பா இந்த வீட்டுல இருந்தா பெருநாளா, வாப்பா இல்லாட்டி பெருநாளா? அவர் சத்தியமா பள்ளிக்குள் இருந்து பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. எங்களோட வாப்பா எப்ப எங்கள்கிட்ட இருந்து போவாரோ அப்பதான் எங்களுக்கு சந்தோஷம். நீங்க 10 வருஷத்துக்கு முன்னால வாப்பா இல்லாட்டி அழுவீங்க, இப்ப சிரிக்கிறீங்க. எங்கேயோ தவறு நடந்திருக்கிறது. அருமையான சகோதரர்களே, புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சமூகத்தில பாவங்கள் பரவிகிறது. சில பாவங்களோட வாலிபர்கள் சம்பந்தப்பட்டா உண்மையிலே தாயிட நிம்மதியை கெடுத்துக் கொண்டு போவார். அதில் ஒன்றுதான் வாலிபர்களை அழித்து நாசமாக்கக்கூடிய போதை, பயங்கரமான போதை. இதுக்கு அகப்பட்டுகிறாங்க எங்கட வாலிபர்கள். அந்நியர்கள் சில வீடுகள்ல சொல்றாங்களாம், ஒரு காலம் கொமரு பிள்ளைகளை முஸ்லிம்கள வீட்டுல தான் விட்டுட்டு போனாங்க பாதுகாப்புக்கு. இப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க? முஸ்லிம் வாலிபர்களோட எங்கட வாலிபர்கள் சேராமல் இருக்கட்டும், சேர்ந்தா இவனும் அதே மாதிரி ஆகிடுவான். இப்படி சில கிராமங்கள்ல பேசுறாங்க. அருமையானவர்களே, கண்ணிமிக்க சகோதரர்களே, அல்லாஹு அக்பர். சில வாலிபர்கள் வழி தவறிட்டாங்க. கோடி கோடியா செலவழிச்சு வளர்த்த புள்ள, ஒரு புள்ளைய பெத்தெடுக்கிற லேசா 360 எலும்புகளையும் ஒன்றாய் சேர்த்து முறித்தால் என்ன வருத்தம் வருமோ அந்த வருத்தத்தை தாய் கண்டிருக்கிறார். ஒரு சக்கரான் வாலிபர்களே, உங்களோட உம்மா உங்களை பெற்றெடுக்கிறதுக்கு பட்ட பாடு. இப்ப அந்த வாலிபர் என்ன தெரியுமா செய்யறாரு? கண்ணுக்கு கால் கூட்டி கொண்டு வராரு. பிள்ளையால கண் குளிர்தான் பாருங்கோ, கண் கலங்குதான் பாருங்கோ. சகோதரர்களே, உம்மா கிட்ட கண்ணை கொண்டு வச்சு மகன் சொல்றாரு, வாப்பட சல்லியில் இந்த 2 லட்சம் தரலண்டா நான் பேச மாட்டேன், இந்த துப்பாக்கி தான் பேசும். சுபஹானல்லாஹ். என்ன ஐடி கிளாஸுக்கா மெட்ஸ கண்டினியூ பண்ணவா? சகோதரர்களே, இல்ல. அருமையானவர்களே, உம்மாட்ட சல்லி எடுக்கிறான் மகன் போதைக்கு, ட்ரக்ஸுக்கு.
அடிச்செடுக்கிறான். எடுத்த சல்லிய கொண்டு போய்த்து 10,000 ரூபா உம்மாவை கொல்ல பார்த்ததுக்கு பரிசு கொடுக்கிறான். எப்படி இந்த உமாக்கு நிலைமை? வீட்டுல டைல்ஸ் அட்டாச் பாத்ரூமால, சொத்து பேங்க் பேலன்ஸால சந்தோஷம் வருமா? அருமையானவர்களே, ஒரு தாய் ரகசியமா கடிதம் எழுதுறா, எங்கே ஒசக்க பார்த்து கொண்டு வாழாதீங்க, எங்களோட பொறுப்பு கடையை கட்டிடலாம், நாட்டுக்குரிய சாமான இம்போர்ட் பண்ணிடலாம், உள்ளிட பொறுப்பை நாங்க எடுக்கல, அல்லாஹ் பாதுகாக்கணும். வழி தவறின சகோதரர்களே, உம்மா வாப்பக்கு நெருப்பு தான் மீயும், அல்லாஹ் பாதுகாக்கணும். அருமையான சகோதரர்களே, ஒரு தாய் ரகசியமா சொல்றா. அவ சொல்றா என்ன தெரியுமா? என் மகன் தேவையில்லாத்துக்கு அடிமையாகிறான், நீங்க நினைச்சு கொள்ளாதீங்க, இது எங்களுக்கு சம்பந்தம் இல்லாத தலைப்புன்னு சொல்லி. சகோதரர்களே, டிபெக்ஸுக்குள்ள, ட்ரிங்குக்குள்ள, காஃபிக்குள்ள, உடம்புக்குள்ள, பேனால, டூத் பேஸ்டுக்குள்ள வச்சு பருக்கிறான். அருமையானவர்களே, 1800 வருடங்களுக்கு முன்னால இப்னுல் பைத்தார் ஒரு பார்மசிஸ்ட் பேசினார், எழுதியிருக்கிறார். சகோதரர்களே, இந்தியாவின் இஸ்லாமிய ஆட்சியாளர்களின் அறிவுக்கு அடி விழுந்தது இந்த கேஜியை யூஸ் பண்ணினதுனால. ஹஷீஷா முஃப்ரதாத் பார்மசிஸ்ட் எழுதி வச்சுக்கிறாரு இந்த எழுத்தை பத்தி, இந்த கொலையை பத்தி, இந்த காலை பத்தி. நாட்டையே பாலாக்கினா வீட்டை சந்தோஷமாக்குமா? அருமையானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, புள்ள படுத்துற பாட்டை பாருங்க. ஒரு தாய் சொல்றா, எனக்கு நான் நிம்மதி இழந்திருக்கிறேன். ஒரு விபச்சார விடுதியில ஒரு கெட்ட பெண்ணிடத்திலே ஒரு கெட்டவன் எதை எதிர்பார்ப்பானோ அதே பாவத்தை என்னுடைய மகன் என்னிடத்திலே எதிர்பார்க்கிறான். அல்லாஹ் பாதுகாக்கட்டும் சகோதரர்களே. நிலைமை என்னன்றதை யோசிங்க, அல்லாஹுக்காக வேண்டி விளங்குங்க. நாங்க எங்கெங்கயோ இருக்கிறேன், யாருக்கும் யாருக்கும் புகழ் பேச இயலாது. இக்கட்டான கட்டத்திலே இருக்கிறது என்பது உண்மை. சகோதரர்களே, ஒரு புள்ள வளர்ந்தா ஆளானா அதனால வார சந்தோஷம். ஃபர்ரூஹ் ரஹ்மத்துல்லாஹி அலை 30 வருடங்கள் இல்ல, மகன் ரபியா கற்பத்திலே இருக்கும் பொழுதே தாய் சென்று, தாயை விட்டும் கணவன் சென்று விட்டார். 30 வருடங்கள் இல்ல. இன்னைக்கு பெண்கள் மீனுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்கிற மாதிரிதான் பொம்பளைகளுக்கு புள்ள வளர்க்க சொல்லிக் கொடுக்கிறது. தெரிஞ்சிக்கணும். ஆனா இன்றைக்கு எல்லாம் தெரியும், செக்ஸ் தெரியும், பிளவர்ஸ் செய்ய தெரியும், சோசியல் மீடியா தெரியும், சந்தி சந்தியா நின்று கொடி தூக்க தெரியும், வீட்டில் இருக்கிற புள்ளை ஆளாக்க தெரியா. யார் வளர்ப்பான்? எத்தனை பேர் சாட்சி சொல்லுவீங்க? 10 பிள்ளைகள் நாங்க உருப்படி எங்கட உண்மை வளர்த்துகிறா. இன்னைக்கு 2 பிள்ளைய வச்சுக்கொண்டு படுத்துற பாட்டை பாருங்க. துறை மாறி, கலை மாறி, வெஸ்டனுக்கு அடிமையாகி, சினிமாவுக்கு இரையாகி, பெண்ணிலை வாதிகளோடு சேர்ந்து போராடி குடும்பம் பாழாய் போகிறது. ரோடு அளக்கிற பொம்புளையில் சகோதரர்களே தட்டி தடுமாறுறாங்க. அருமையான சஹாபாக்கள், அல்லாஹ் அவர்களுடைய கபர்களை பிரகாசமாக்கட்டும். 1 லட்சத்துக்கும் அதிகமான சஹாபா குடும்பங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு புள்ள கூட வீணாய் போயில்ல. 1 லட்சம் சஹாபாக்களோட பிள்ளைகளை வரலாற்றை பாருங்க, சீதேவிகளா வளர்த்து விட்டு போய்த்துகிறான்.
லேசான பொறுப்பை செய்யல அவங்க. அருமையானவர்களே, கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே அருமையான நாம் யோசிக்க வேண்டும். ஃபர்ரூக் ரஹ்மத்துல்லாஹி உம்மா வளர்த்தாங்க, மனைவி வளர்க்கிறாங்க புள்ளைய. 30,000 திருகம் கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. எதுக்கு? இன்றைக்கு கொடுத்தா வெளிநாட்டிலிருந்து வந்தா ஆபீஸ்ல போனா பணம் எதுக்கு? போன் பில் கட்டுறதுக்கும் ரீலோடுக்கும் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளுக்கும். தாய்மார்கள், அந்த பெண்மணி அந்த காலத்துல 30,000 திருகங்களை கொட்டி இருக்கிறார் புள்ளைய சீதேவியாக்குறது. 30 வருடத்துக்கு பின்னால தந்தை ஊரை தேடிக்கொண்டு வாரார். மதீனாவுக்குள்ள வந்து வீட்டுக்குள்ள போக்களை வாலிபர் நிப்பாற்றார். உங்களுக்கு இந்த வீட்டுக்கும் சம்பந்தம் இல்லை சொன்னார். ஏண்ட வீடு? சத்தம் உயருது. மனைவி ஜன்னலை திறந்து பார்க்கிறார் அல்லது வெளியேற்றி பார்த்தால் அங்கே 30 வருடத்துக்கு முன்னால் கேட்ட குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. 30 வருடத்துக்கு முன்னால் இழந்த கணவன் இதோ மகன், தந்தை, அருமை கணவனே அமானிதத்தோடு சுமந்த குழந்தை இது. வாலிபனாக, ஆலிமாக, மதீனாவினுடைய அறிவாளியாக இரவு பள்ளிக்கு போறார். சுபகுக்கு போய் பார்த்தா பெரும் சபை. மகன் இவர் ரபிஅத்துர்ரை, இவர் பின்னால் இருக்கிறார், பேசுகிறார், விளக்கம், தஃசீர், ஹதீஸ் அத்துணையும் ஓடுகிறது. சுபஹானல்லாஹ். கண்ணியமிக்க சகோதரர்களே, சொல்லக்கூடிய விளக்கங்களை கேட்டா இவருக்கு தெரியாது யார் இது என்று சொல்லி பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட கேட்டாரே, இது யார் இந்த மகான், யார் இந்த ஆலிம், யார் இந்த தந்தை, யார் இந்த பெரியவர்? சொன்னாங்க, வேற யாரும் இல்ல, ஃபர்ரூகுடைய மகன், வாப்பட்ட ஊர் விளங்கப்படுத்துது இவர்தான். அவர் இன்னால் இல்லா தூரத்தில் எனக்கு விளங்கல்ல, அழக வருகிறது. இவர் சொல்றாரே, நேற்று இரவுதான் இவருடைய தந்தை வந்ததாக கேள்வி. ஃபர்ரூக் ரஹ்மத்துல்லாஹி அலை ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா. ஊர்ல, வீட்டுல, நாட்டுல, குடும்பத்துல செய்யற வேலையால புள்ள வாப்பட உம்மட கண் குளிரணும். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அப்படி நசீபாக்குவானாக.